நடிகர் விஜய் அரசியல் கட்சி ஆரம்பித்து கிட்டத்தட்ட 1.5 வருஷம் ஆக போகுது. இந்த 1.5 வருஷத்தில் அவர் ஒரு அரசியல்வாதியாக மக்கள் அரசியல், மாற்று அரசியல்னு எதுவும் பெருசாக பண்ணல. கட்சிக்கு பேர் வச்சார், கட்சியை தேர்தல் கமிஷனில் பதிவு செஞ்சார், கொடி அறிமுகம் பண்ணார், அதில் இருந்த குறியீடுகளுக்கு விளக்கம் கொடுத்தாரு, கட்சிக்கு ஒரு பாட்டு வெளியிட்டார், குழப்பங்கள் நிறைந்த கொள்கைகளை அறிவித்தார், கொள்கை தலைவர்களும் சில பேரை சொன்னார். இது எல்லாமே கட்சியை அடையாளப்படுத்தும் கட்சி நிர்வாக செயல்பாடுகள் தானே தவிர இதில் மக்களுக்கான அரசியல் செயல்பாடுகள்னு எதுவும் இல்லை. நீட் பற்றி தீர்வுங்கிற பேரில் குழப்பமான நடைமுறைக்கு ஒவ்வாத விஷயத்தை பேசினதும், பரந்தூர் விமான நிலையத்துக்கு எதிரான போராட்டக்காரர்களை நேரில் பார்த்து பேசினதும் தான் அவரோட அரசியல் செயல்பாடு. மற்றபடி நிறைய அறிக்கைகள் பக்கம் பக்கமாக ட்விட்டரில் வெளியிட்டார். அதை அவர் ரசிகர்களே முழுசாக படித்ததில்லை. மொத்தத்தில் விஜய் அரசியலில் புதுமையும் இல்லை, அதுக்கான முனைப்பும் இல்லைங்கிறதான் உண்மை. சினிமாவால் ஏற்பட்ட புகழை வச்சு அரியணை ஏறிடலாம் அப்படிங்கிற கனவும், அந்த கனவை சினிமாவை போல் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து ஓட்டு வாங்கிடலாங்கிற எண்ணமும் இருக்கிறதா தான் நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியுது. இப்படி சொன்னால் நாம் வெளிப்பார்வையாளராக வேண்டாத விமர்சனம் வைக்கிறதா சிலர் சொல்லலாம். ஆனால் இப்போ விஜயோட தீவிர ரசிகர்களும் தொண்டர்களும் ஆதரவாளர்களுமே விஜய் கள அரசியல் செய்யலை அப்படிங்கிற விமர்சனத்தை வைக்க தொடங்கிட்டாங்க. விஜய் ஒரு வரி சொன்னால் அதுக்கு 100 வரி விளக்கமும் 1000 வரி புகழுரையும் எழுதுகிற அவரோட தீவிர ஆதரவாளர்களே என்னென்னா இப்படி பண்ணுறீங்க, உங்களை நம்பி இருக்கோன்னு புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இதை வச்சு பொதுவான வாக்காளர்கள் சிந்திக்க வேண்டிய விஷயங்கள் 2 இருக்குது. முதல் விஷயம் என்ன அப்படின்னா, விஜயோட ரசிகர்களே விஜய் வந்து அவரோட தேர்தல் அரசியல் வியூக வகுப்பாளர்கள் வந்து இந்த மாதிரி நீங்கள் பெரிய ஸ்டாரு, அதனால் இப்போல்லாம் மக்கள்கிட்ட வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறதாவும், அதனால அவர் இன்னும் மக்கள் சந்திப்புகள் நடத்தலைன்னு பேசுகிறாங்க. அப்போ நாம் யோசிக்க வேண்டியது, தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் சொல்கிறத கேட்கும் பொம்மை மாதிரி இருக்கிறதா அவரோட ரசிகர்களே பார்க்குற விஜயை, அவருடைய ரசிகர்களையே நம்பிக்கை இழக்க செஞ்சிருக்கிற விஜயை தமிழக அரசியலின் நம்பிக்கை நட்சத்திரம்னு யாராவது பிரச்சாரம் பண்ணால் அது மோசடி பிரச்சாரம் அப்படிங்கிறத நாம் உணரணும். அடுத்து, தேர்தலுக்கு 10 மாதம் இருக்கும்போது கூட தீவிர அரசியலில் ஈடுபடாத ஒருத்தரை, அதுவும் அவர் ரசிகர்களே தீவிர அரசியலில் ஈடுபடலன்னு சர்டிஃபிகேட் கொடுக்குற ஒருத்தருக்காக அவரோட சினிமா செல்வாக்குக்காக மட்டுமே ஓட்டு போடுறது அப்படிங்கிறது எவ்வளோ முட்டாள்தனங்கிறதை நம்ம யோசிக்கணும். அறிவார்த்தமாக வாக்காளர்கள் யோசிச்சா அரசியல்வாதி விஜய் புறக்கணிக்கப்பட வேண்டியவர் அப்படிங்கிற தீர்மானத்துக்கு அவங்க வர்றதுக்கான வாய்ப்புகளே அதிகம். அதுக்கான சிக்னல் இப்போ விஜயோட ஆதரவாளர்கள் கூடாரத்திலேருந்தே கிடச்சிருக்கு. மீண்டும் சந்திப்போம். நன்றி.